எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாலஞ்சு நாளாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா கொலைகாரன் ஜஸ்வந்தோட பேச்சு தான் இன்றைக்கி எல்லாருடைய வாயிலையுமே ஒரு பேச்சாக இருக்குது. இந்த பக்கம் திரும்பினாலுமே யார்கிட்ட பேசினாலுமே எல்லாரும் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று தான், இந்த கொலைகாரன் ஜஸ்வத்தை விடுதலை பண்ணிட்டாங்களாம். இந்த செய்தியை கேட்ட எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏண்டா இந்த ஒரு கொலைகாரன் இவன் வந்து தூக்கு மேடைக்கு போகணும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்தது. ஏண்டா தண்டனைகள் இப்படி கடுமையாக இருந்தாத்தே இனிமேல் வந்து தவறுகள் வந்து யாருக்கும் செய்கிறதுக்கு மனசு வராது, ஒரு பயம் வரும். ஆமாட்டி நாம் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணினோம் அப்படின்னா நம்மளை வந்து தூக்கில் போட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம் வரும். ஆனால் இப்போ பார்த்தா வந்து அவன் வந்து கொலைகாரன் வந்து வெளியே வந்துட்டான். இனி அவன் சகஜமாக வந்து எல்லாரோடையும் சகஜமாக வந்து பழகுவான். இனி வந்து வெளியில் என்ன செய்ய போகிறான்னு தெரியலை. அதாவது அவன் ஒரு கொலை இல்லை, ரெண்டு கொலை செஞ்சுருக்கான். ஒன்று வந்து ஒரு ஆறு வயசு பச்சை புள்ள ரத்த கட்டி, அதை நினைக்கவே நம்மளால் முடியாது. அது அவ்வளோ ஒரு நமக்கு அப்படியே இதே நொறுங்கி நமக்கு அப்படியே ம இதே அப்படியே கலங்குது அந்த செய்தியை நினச்சாலே. பச்சை மண் அது எவ்வளோ அது கஷ்டப்பட்டிருக்கும். அது வந்து அதை நினச்சே பார்க்க முடியல. அந்த விஷயத்தை நம்ம வாயாலே சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு வந்து பாவி அந்த பிள்ளைய வந்து வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணியிருக்கான். அவன் பண்ண அந்த கொலைக்காக வேண்டி அவனை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஜாமீனில் அவன் வந்து வெளியில் வந்திருக்கான். வெளியில் வந்தவனுக்கு என்ன காரணம் தெரியல, அவன் அம்மாவே அவன் வந்து கொலை பண்ணிடுறான். அதாவது பத்து மாதம் அவனை சுமந்து பெத்தெடுத்த தாயும் அவன் கொலை பண்ணுறான். அதோட மறுபடியும் அவன் ஜெயிலுக்கு போகிறான். அதோட அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவனுக்கு வந்து தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அப்போல்லாம் பேசிக்கிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக வந்து அவன் ஜெயிலில் இருந்திருக்கான். இந்த மாதிரி கேஸ் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ பார்த்தா திடீர்னு அவனை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப நமக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த செய்தியை வந்து மக்களால் ஏற்றுக்கிறவே முடியலை. அதாவது ஒரு ரெண்டு கொலை பண்ணவனை விடுதலை பண்ணி வெளியில் விட்டுருக்காங்க. இவன் வந்து இப்போ வெளியில் வந்து என்னெல்லாம் பண்ண போகிறான்னா நமக்கு தெரியலை. அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு விஷயந்தான் நமக்கு இப்போ ஞாபகம் வருது. அதாவது அந்த பச்சை புள்ள, அந்த ஆறு வயசு புள்ள, அது அன்னைக்கு என்ன கதறல கதறி இருக்கும், அது எப்படித்தான் கத்திருக்கும், அதனுடைய வலி அதுக்கு எப்படித்தான் இருந்திருக்கும், அதையெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நம்ம நினச்சி பார்த்தா அப்படியே நம்மளுக்கு வந்து இந்த இந்த நேரமே வந்து இந்த பூமி வந்து உள்ளே போயிடாதா அப்படித்தான் தோணும். இந்த பாவிகள் வந்து இந்த மாதிரி தப்பு செய்கிறப்ப இறைவன் தான் தண்டனையை கொடுக்கணும். ஏண்டா சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அரசு அண்டு கேட்கும் தெய்வம் நின்று கேட்கும்னு சொல்லுவாங்க. இப்போது இனிமேல் அரசெல்லாம் தண்டனை கொடுக்கறத விட இறைவன் தண்டனை கொடுக்கணும் பாவிகளுக்கு. அதுதான் நம்ம முழுக்க முழுக்க இப்போ இறைவன்ட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது இனிமேல் யார் தவறு செஞ்சாலும் சரி, என்ன மாதிரி தவறு செஞ்சாலும் சரி, அந்த பாவிகளுக்கு தண்டனையை இறைவன் அங்கனே கொடுத்துடணும் ரப்புல் ஆலமீன். அந்த தண்டனையை பார்த்து மற்றவங்க வந்து பயப்படணும். நாம் வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் செஞ்சிடக்கூடாது, இறைவன் நம்மளை தண்டிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இந்த தப்பு செய்கிறவங்க எல்லாருக்குமே இருக்கணும். இறைவன் அந்த அளவுக்கு வந்து இறைவன் வந்து அந்த பாவிகளுக்கு தண்டனை உடனே கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் பார்த்தோம்னா நம்ம நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி அந்த விஷயங்கள் நடக்கிறப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டனையை வந்து அந்த பாவிகளுக்கு உடனே கொடுக்கணும். இந்த வீடியோ கேட்குற மக்கள் எல்லாரும் இறைவன்ட்டு துவா பண்ணுங்க. அதாவது நம்ம வந்து இந்த பாவிகளை ஒருபோதும் மன்னிக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இவங்களெல்லாம் வந்து ஒரு மனுஷனாகவே வந்து நாம் நினைக்கக்கூடாது. அதாவது ஒரு ஆறறிவு படைத்த மனுஷன் இந்த மாதிரி கொடூரமான வேலை செய்ய மாட்டான். அவன் வந்து அந்த ஒரு அறிவு அவன்கிட்ட இல்லாதனால அவன் வந்து மிருகமான முறையில் மாறி மிருகத்தனமான செயல் செஞ்சுருக்கான். அதனால் வந்து இவனை வந்து ஒருபோதும் மன்னிக்கக்கூடாது. எந்த மக்களும் மன்னிக்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயம் வந்து ஒவ்வொரு மக்களுடைய மனங்களையுமே தாக்கியிருக்கு. பெண்களுக்கு பெண்களே தான் பாதுகாப்பு. அதாவது நமக்கு ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்டா அதை நாம தான் வந்து எதிர்த்து போராட வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு நாம் வந்து உடம்புலையும் மனசுலையும் தைரியத்தை வரவழைச்சிக்கிறணும். அதாவது இறைவன் ஒரு பக்கம் தண்டனையை கொடுப்பான், நிச்சயமாக வந்து பாவிகளுக்கு தண்டனை உண்டு, அதை வந்து மறுக்கவே நம்மளால் முடியாது. அதாவது நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு வந்து நாம் எல்லா விஷயத்தையும் நாம் சொல்லி கொடுத்தா நம்ம வளர்க்க வேண்டியதாக இருக்குது. ஏண்டா அப்போ தான் அது தன்னைத்தானே பாதுகாத்துக்கிற முடியும். அந்த அளவுக்கு வந்து நாடு மோசமாக போயிடுச்சா, இந்த உலகம் மோசமாக போயிடுச்சா என்னென்னு தெரியல. அதாவது இந்த உலகம் வந்து அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு, மறுமை நெருங்கிட்டு இருக்கு. இது வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு மோசமான விஷயங்கள்லாம் வந்து நம்ம காதில் வாங்க வேண்டியதாக இருக்குது. நிச்சயமாக இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. அதாவது இந்த மறுமை நெருங்க நெருங்க எவ்வளோ ஒரு மோசமான சம்பவங்கள் நடக்குது, அதை கற்பனை கூட நம்மளால் பண்ணி பார்க்க முடியலை. அப்புறம் அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு சம்பவங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்களாகிய நம்மளோட பாதுகாப்புக்காக நாம் இறைவன்கிட்ட கையேந்துறதை தவிர வேறு வந்து எந்த வழியும் இருக்கா அப்படின்ற வேறு எந்த வழியும் இல்லை. நாம் வந்து இறைவன்கிட்டத்தே நம்ம பிரார்த்தனை பண்ணணும். யா அல்லாஹ், பெண்களாகி எங்களை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு ரப்புல் ஆலமீனே. நாங்கள் எங்கே போனாலும், எந்த தேசம் போனாலும், எந்த நாடு போனாலும், எந்த இடத்துக்கு போனாலும் சைத்தானுடைய சதியிலிருந்து எங்களை பாதுகாரு ரப்புல் ஆலமீனே. நீ தான் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன். நீ அன்றி வேறு யாருமே பெண்களாகி எங்களுக்கு உதவி செய்யவே முடியாது ரப்புல் ஆலமீனே. நாங்கள் எங்கே போனாலும் எங்களை வந்து பாதுகாப்பது உன்னுடைய பொறுப்பாக இருக்குது ரப்புல் ஆலமீனே.
எங்களை நாங்கள் வந்து எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் உங்ககிட்டே ஒப்படைக்கிறோம். ரப்புல் ஆலமீனே, நீ எங்களை பேணி பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.